உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலமாக 150 ஆண்டுகள் வாழலாம். புதின் ஜி ஜின்பிங் உரையாடல். இதுகுறித்து சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் பேசிக்கொண்டது வைரலாகி வருகின்றது. சீனாவின் பெய்ஜிங்கில் உள்ள தியனன்மென் சதுக்கத்தில் ராணுவ அணிவகுப்புக்கு நடந்து செல்லும்போது இருவருக்கும் இடையிலான தனிப்பட்ட உரையாடல் மைக் திடீரென ஆனானதால் கசிந்தது. அவர்கள் பேசும்போது, கடந்த காலத்தில் மக்கள் 70 வயதை தாண்டி வாழ்வது அரிது என்று கூறினோம். ஆனால் இன்று உங்கள் 70களில் கூட நீங்கள் இன்னும் ஒரு குழந்தையாகவே இருக்கின்றீர்கள் என்று ஜி ஜின்பிங் கூறினார். அதற்கு பதிலளித்த புதின், ஆம், மிக சில ஆண்டுகளில் உயரிய தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியுடன் மனித உறுப்புகள் தொடர்ந்து மாற்றப்படும். நீங்கள் எவ்வளவு காலம் வாழ்கிறீர்களோ அவ்வளவு இளமையாக இருப்பீர்கள். அந்த வகையில் இறவாமை சாத்தியமாகும். மீண்டும் பேசிய ஜி ஜின்பிங், இந்த நூற்றாண்டில் மனிதர்கள் 150 ஆண்டுகள் வரை வாழ முடியும் என்று சிலர் கணிக்கின்றனர். இவர்களுடன் நடந்து சென்ற வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் இதை கவனித்து சிரித்தார். பின்னர் செய்தியாளர்கள் கூட்டத்தில் இது குறித்து கேட்டபோது புதின் தனது உரையாடலை உறுதிப்படுத்தினார். நாங்கள் அணிவகுப்புக்கு நடந்து சென்றபோது ஜி ஜின்பிங் இதை பற்றி பேசினார் என்று நான் நினைக்கின்றேன். தொழில்நுட்பம், சுகாதார அமைப்புகள் மற்றும் அறுவை சிகிச்சையின் திறனை பயன்படுத்தி எதிர்காலத்தில் மனிதகுலம் மிகவும் சுறுசுறுப்பான வாழ்க்கையை வாழ முடியும் என்று புதின் கூறினார்.